Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ Spandana Sphoorty ஃபினான்ஷியல்ஸை வந்து எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். நம்ம Q three result வந்ததுக்கு பிறகு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல ஞாபகப்படுத்தி இருந்தாங்க. அதனால இப்போ நம்ம அதை எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். நம்ம ஏற்கனவே ஆனுவல் அனாலிசிஸ் பண்ணும்போது நமக்கு வந்து Q two வரைக்கும் தான் கவர் ஆயிருந்தது. இப்போ நம்ம வந்து Q three update பார்க்குறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வீக் ஸ்டாக் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ஐநூத்தி முப்பத்தி நாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல இருநூத்தி எழுபத்தி நாலுங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா appropriate level of solvency position maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஹையா இருக்கு. அதே சமயத்துல ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து மாடரேட் லெவல்ல இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. நம்ம ஆனுவல் அனாலிசிஸ்லேயே நம்ம பார்த்தோம், ஃபண்டு இவங்க மொபிலைஸ் பண்றதுக்கு வந்து எய்தர் வந்து லோன் வாங்குறாங்க, இல்லாட்டி கேபிட்டல் கேபிட்டலா வந்து ஷேர் மாதிரி ஏதோ கேபிட்டல் இது ஃபண்டு மொபிலைஸ் பண்றாங்க. அது லைபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பிஇயை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவா போயிட்டு இருக்கு. இது கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். பிபியை பொறுத்த வரைக்கும் குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஹை பீட்டா ஷேர், அதனால ஹை வாலட்டாலிட்டி இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ஏழு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நாலு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, மூணு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்டை பார்க்கும்போது இயர் ஆன் இயர், அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் வந்து நானூத்தி நாற்பத்தஞ்சு பர்சன்ட், கிட்டத்தட்ட நானூத்தி நாற்பது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் மைனஸ்ல போயிருச்சு. ரெவென்யூ பன்னெண்டு புள்ளி எட்டு பர்சன்ட் குறைஞ்சிருச்சு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போதே கூட கிட்டத்தட்ட ஒரு நூத்தி முப்பது கோடி ரூபாய்க்கு வந்து ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு வந்து போன தடவை காட்டிலும் கூடி இருக்கு லாஸ். போன தடவை இரநூத்தி பதினாறு, இந்த தடவை நானூத்தி நாற்பது. இதை ஆனுவல் ரிசல்ட்ல வரும்போது பாதிக்கும். அடுத்த குவார்டருக்கு இதெல்லாம் மேக்கப் பண்ணி மேலே எடுத்துட்டாங்கன்னா ஆனுவல் ரிசல்ட் தப்பிச்சிரும். இல்லை அப்படின்னு சொன்னா ஆனுவல் ரிசல்ட் பாதிக்க வரும்போது இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதுக்கப்புறம் புக் வேல்யூலாம் எப்படி அப்டேட் ஆக போகுதுன்னு நமக்கு தெரியல. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மைனஸ் அறுபத்தி ஒன்று புள்ளி ஏழுன்னு வந்திருக்கு. இது போன குவார்டர்ல மைனஸ் முப்பதா இருந்தது, இந்த குவார்டர்ல மைனஸ் அறுபத்தி ஒண்ணுன்னு போயிருச்சு. அதனால இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா மைனஸ் அறுபத்தி ஆறுன்னு போயிருச்சு. போன குவார்டர்ல கூட அது டிக்ரீஸ் ட்ரெண்டு தான். இன்னும் ஒரு மூணு குவார்டரா டிக்ரீஸ் ட்ரெண்டு வந்தா கூட போன குவார்டர்ல கூட பாசிட்டிவா டபுள் டிஜிட்ல இருந்தது, இப்போ மைனஸ் அறுபத்தி ஆறுன்னு போயிருச்சு. இது ஒரு வகையில நல்லது. இது வந்து எக்ஸ்பைரி ஆக, அதாவது இது வெளியில போகக்கூடிய காலகட்டங்கள்லாம் இது டபுள் பங்குல பாசிட்டிவா எடுக்கும்போது டபுள் பங்குல ஜம்ப் பண்ணுவாங்க, அதையும் நம்ம பார்ப்போம்.
ஸோ இப்போ இது முக்கியமாக வந்து நான் வந்து அவங்களோட இன்வெஸ்டர்ஸ் ரிலேஷன்ஸில் பார்க்கும்போது முக்கியமாக பார்க்கும்போது பார்த்தோம், இது வந்து அட்ரிஷன் ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குங்கிறத ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா லெண்டர் வந்து ஓவர்லேப் ஆகுது. அதாவது இதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நம்மள்ட்ட கடன் வாங்குறவங்க நம்மள்ட்ட மாத்திரமே வாங்க மாட்டாங்க, இன்னும் ரெண்டு பேர்ட்டையும் சேர்த்தே வாங்குவாங்க. கடைசியாக யார்கிட்ட வாங்கியிருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட கொஞ்சம் அதிகமாக கொடுத்துக்கிட்டு வருவாங்க. முதல்ல வாங்கினவங்களெல்லாம் பெண்டிங் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ரொட்டேஷனில் வாரத்தில் இவருக்கு ஒரு நாள் லீவு, அவருக்கு ஒரு நாள் லீவு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி லீவு கொடுத்துருக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் இவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மைக்ரோ ஃபினான்ஸ் இன்ஸ்டிடியூஷன் நெட்வொர்க் இவங்க வந்து ஒரு சாஃப்ட்வேர் போடுறாங்க. அந்த சாஃப்ட்வேர்ல வந்து இப்போ ஒருத்தரை பத்தின ஐடி கொடுத்துட்டீங்கன்னா அவர் வேற யார்யார்ட்டெல்லாம் கடன் வாங்கியிருக்கிறாருங்கிற லிஸ்டையும் காமிச்சிருது. அதனால ஓவர்லாப்பை வந்து மினிமைஸ் பண்றாங்க. அப்படி மினிமைஸ் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னோம்னாக்க என்பிஏ டிஃபால்ட் என்பிஏ வந்து கம்மியாகுங்கிறத நம்ம வந்து ஓரளவுக்கு கணிக்க முடியும். அதுக்கப்புறம் இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அதனால எக்ஸிஸ்டிங் கஸ்டமரை மாத்திரமே ஃபோக்கஸ் பண்றாங்க. புது கஸ்டமர் நம்ம தெரியாம டபக்குன்னு போகக்கூடாது. அதனால இவங்களுடைய பிஸ்னஸ்லாம் கொஞ்சம் அப்படியே இந்த குவார்டர்ல வந்து இதாக இருக்கு, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. கலெக்ஷன் எஃபிஷியன்சி கூடியிருக்கு. மற்றபடி பிஸ்னஸை கொஞ்சம் கம்மி பண்ணி மேலே ஏற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு சேலஞ்ச், இதெல்லாம் மைக்ரோ ஃபினான்ஸில் வரக்கூடியது தான் சேலஞ்சஸ் தான். பொதுவாகவே என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லக்கூடியது, இந்த மாதிரி ஃபினான்ஸ் கம்பெனிஸ் எல்லாமே ஒரு ஸ்டேஜில் மேலே போயிட்டு கீழே வந்து சிங்கிள் டிஜிட்டுக்கு மேலே இவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் வந்துட்டு அப்புறம் தான் திருப்பி மேலே ஏறுறதை பார்க்குறோம். நம்ம வந்து இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஈவன் பேங்க் எல்லாமே கூட என்ன காரணம் வேணாலும் இருக்கலாம், பட் வந்து அந்த லெவலுக்கு வந்துட்டு மேலே ஏறுற மாதிரி தான் நம்ம போகுது. கொஞ்சம் ரொம்ப பெரிய நெட்வொர்க் இருக்கு அப்படின்னு சொன்னா டபுள் டிஜிட்லயாவது வந்துட்டு போகுதுங்கிறது நம்மளுடைய பார்வை. இவங்க அது மாதிரி வரப்போறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். அதுக்கு முன்னாடி எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து ஒன்று புள்ளி ரெண்டு பர்சன்ட் ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்ட் வந்து குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி தொண்ணூத்தி மூணு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல இப்போ நம்ம பார்க்க வேண்டியது அப்டேட்டட் புக் வேல்யூ நானூத்தி எண்பது. அப்டேட்டட் புக் வேல்யூ நமக்கு நானூத்தி எண்பது இருக்கு. ஃபேர் ப்ரைஸ் நமக்கு வராது, ஏன்னா எல்லாமே நெகட்டிவா இருக்கு. இப்போ வந்து இபிஎஸ் ஓட டிடிஎம், அதாவது வந்து குமுலேட்டிவ் இபிஎஸ் ஓட டிடிஎம் மைனஸ் எண்பத்தி நாலுன்னு போயிருக்கு. அதனால ஆவரேஜ் வந்து பார்த்தோம்னா மைனஸ் இருபத்தி எட்டுன்னு வருது. இபிஎஸ் ஓட டிடிஎம் அறுபத்தி ஆறுன்னு இருக்கு. அதோட ஆவரேஜ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மைனஸ் பதினாறு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. ஸோ இப்போ இது அடுத்த குவார்டருக்கு வந்து என்ன எதிர்பார்க்கலாம்னா, நமக்கு வந்து கிடைச்சிருக்கக்கூடிய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வந்து மைனஸ் பதினாறுல இருந்து மைனஸ் இருபத்தி எட்டு இந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்படி பார்த்தோம்னாக்க எக்ஸிட் ஆக போகிறது பதினெட்டு எக்ஸிட் ஆக போகுது. அப்போ பதினெட்டு பிளஸ் இந்த ஒரு பதினாறுனா கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேல இது வந்து மைனஸ்ல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அடுத்த குவார்டருக்கான இபிஎஸ் ஓட டிடிஎம் மைனஸ் நூறுன்னு இருக்கு. இந்த மைனஸ் நூறுன்னு இருக்கிறதுனால இது வந்து சப்சிக்வெண்டா கரெக்ஷனுக்கு லீடு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதே மாதிரியே ஆவரேஜ் வந்து இவன் பண்ணிட்டு வந்தான் அப்படின்னு சொன்னா கூடவே போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எனிவே இப்போ பொறுத்த வரைக்கும் எக்ஸிட் ஆக போறது கியூ ஃபோர், அதாவது எக்ஸிட் ஆக போறதுக்கும் இப்போ இருக்கக்கூடிய ஆவரேஜ் எஸ்டிமேஷனும் மைனஸ்ல இருக்கிறதுனால, குறைச்சி இருக்கிறதுனால இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கொஞ்சம் கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதலா இருக்கு. அதே சமயத்துல இன்னும் ஒரு ஆறுதலான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னாக்க கியூ டூல வந்து மைனஸ் அறுபது வந்துருச்சு. அப்ப அதாவது கியூ த்ரீல வந்து மைனஸ் அறுபத்தி ஒன்னு வந்துருச்சு. இந்த எஸ்டிமேஷன் அதை காட்டிலும் கம்மியா இருக்கு அப்படிங்கிற ஒரு ஆறுதல் தான். பாசிட்டிவா டேர்ன் ஆகும்போது இவன் வந்து கன்சாலிடேட் ஆயிட்டு மேலே போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு ஆறுதல் பார்த்தோம்னா அடுத்த குவார்டர், அதாவது மார்ச் குவார்டர் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் குவார்டர்ல வந்து எக்ஸிட் ஆக போறது பார்த்தோம்னா ஏழு புள்ளி எட்டா இருக்கும். அடுத்த வருஷம் செகண்ட் குவார்டர்ல இருந்து எக்ஸிட் ஆக போறது மைனஸ் தேர்ட்டில இருந்து ஆரம்பிச்சு வரும். இவங்க ஒரு ரூபா எடுத்தா கூட அது பெரிய லெவல்ல பூஸ்ட் கொடுக்கும். அந்த லெவல்ல அப்ப அப்ப இருக்கக்கூடிய நம்ம ப்ரைஸை தான் நம்ம எடுக்கணும். அப்ப ரெண்டு குவார்டரா இவன் வந்து அடுத்த குவார்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் பாசிட்டிவா டேர்ன் ஆகல அப்படின்னு சொன்னா நமக்கு கொஞ்சம் சிரமம் தான். அதனால இப்போ இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷனே பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கூடவே இறங்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி சப்போர்ட் அடிக்க வாய்ப்பு இருக்கும். இப்ப நம்ம வந்து இங்க இது வந்து எக்ஸ்போனன்ஷியல் மெத்தட்ல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணிக்கிறோம். நான் R one, R two, R three வரைக்கும் தான் நம்ம போட்டிருக்கிறேன். ஆர் ஒன் ஐம்பதுலேருந்து நூற்றி பத்து, ஆர் டூ நூற்றி ரெண்டுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி நாலு, ஆர் த்ரீ நூற்றி எண்பத்தி மூணுலேருந்து முந்நூற்றி பதிமூணு, ஆர் ஃபோர் நமக்கு வரக்கூடியது வந்து பார்த்தோம்னா அறுநூத்தி எழுபத்தி எட்டு, ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, அறுநூத்தி எழுபத்தி எட்டு, நானூற்றி ஐம்பத்தொம்போது, நானூற்றி ஐம்பதுலேருந்து நானூற்றி ஐம்பது, ஐநூற்றி நாற்பத்தேழு, அறுநூத்தி எழுபத்தெட்டு அந்த ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிட்டோம். இப்போ இது சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து கரெக்ஷன் வந்தால் கூட இதோட ஹை பாயிண்ட் இந்த ரேஞ்சோட திருப்பி மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இவன் வந்து மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுத்துட்டு இருக்கிறான். இந்த இதை நம்ம முழுசா நம்ப முடியாது. அதனால இவன் கொஞ்சம் கீழே வந்தான் அப்படின்னு சொன்னாக்க ஆர் டூவோட மிட் பாயிண்ட் வரைக்கும் அடுத்தது வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பார்ப்போம். இது வந்து கொஞ்சம் கீழே கரெக்ஷன் ஆயிட்டு தான் வர்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் நமக்கான பார்வையா இருக்கு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.